வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் நகரத்தார்களின் குல தெய்வங்களில் நாட்டரசன் கோட்டை கண்ணுடைய நாயகி அம்மையின் கோயிலை சற்றே சிந்திப்போம். வாழ்நெடும் கண்ணுமை மங்கை நாட்டரசன் கோட்டை நங்கை கண்ணுடைய நாயகி அம்மன் திருக்கோயில் நாட்டரசன் கோட்டை. தன்னுடையால் ஞான தமிழ்ப்பனசை வாழ்கின்ற கண்ணகியாம் செங்கமழக் காலுடையாள் என்னுடையாள் செட்டிமார் நன்று வாழ செய்பவளாய் நின்று என்றும் கட்டியே காப்பாள் கனிந்து. காசிவாசி நடேசானந்த சரஸ்வதி அவர்கள் அருளிய பாடல். பேரருளின் பிறப்பிடமான தாயே அம்மன் என்று அழைக்கப்பெற்ற வழிபடப் பெறுகின்றாள். மக்களின் மத்தியில் எவ்வாறு தாய் பழமையானவளாக இருக்கிறாளோ அவ்வாறே தெய்வங்கள் இடையிலும் அம்பிகையே பழமையான தெய்வமாக இருக்கின்றாள். பழம் தமிழரது தெய்வம் பெண் தெய்வம்தான். பெண் தெய்வ வழிபாடே முழு முதற் தெய்வ வழிபாடாக விளங்கியது. அம்பிகை உலக வாழ்க்கையில் பல வகையான நலன்களையும் அருள்கிறாள். அவளை வழிபடுவதால் ஞானம் பெற்று மோட்சத்தை அடையலாம் என்று சாத்திரங்களும் தோத்திரங்களும் கூறுகின்றன. எனவே நாம் ஆரம்பிக்க வேண்டியது அம்பாளிடம்தான். அம்பாளுடைய சரணாரவிந்த தியானம்தான் என்று காஞ்சி பெரியவர் கூறுகிறார். அவர் வாக்கை அடியொற்றி பேரருளின் பிறப்பிடமான அந்த தாயை சண்டா அசுரவதத்திற்காக தோன்றி அருளிய தேவியை நாட்டரசன் கோட்டையில் நடுநாயகமாக வீற்றிருக்கும் கண்ணுடைய நாயகியை இப்பொழுது சற்று சிந்திப்போம். நாட்டரசன் கோட்டையை பனசை என்று முன்னர் வழங்கியிருக்கின்றனர் என்பது கண்ணுடையம்மன் பள்ளு என்ற நூலிலிருந்து தெரிய வருகிறது. இவ்வூரை பாட்டரசன் கோட்டை என்றும் வழங்குகின்றனர். பாட்டரசனான கவி சக்கரவர்த்தி கம்பர் இறுதி காலத்தை இங்கு கழித்ததும் இங்கு மறைந்ததும் தான் இதற்கு காரணம். கண்ணகி விழுக்கு விற்று கொடுத்த நிலமானது என்று கூறும் துண்டு கல்வெட்டு ஒன்று கரிகால சோழீஸ்வரர் கோயில் வாயிற் கோபுரத்தின் அடிப்பகுதியில் காணப்பெறுகிறது.
கோயில் நுழைவாயிற் பகுதியின் அடிப்பகுதி கற்கள் வேறு எங்கோ பழுதடைந்திருந்த கற்கோயில் ஒன்றை பிரித்தெடுத்து வந்து இங்கு வைத்து கட்டப்பெற்றவை என்று இவ்வூரில் உள்ள வயதானவர்கள் கூறுகின்றனர். அங்ஙனமாயின் இக்கல்வெட்டு அப்பழைய கோயிலுக்கு உரியதாக இருக்க வேண்டும். அந்த கோயில் கண்ணகி கோயிலாக இருந்திருக்க வேண்டும் என்று தெரிய வருகிறது. மேலும் கண்ணாத்தாளாகிய தெய்வமே கண்ணகி தெய்வம் என்று கூட சிலர் கருதுகின்றனர். நகரத்தார்கள் சோழ நாட்டை விட்டு பாண்டிய நாடு வந்தபோது முதலில் தங்கிய இடம் இதுதான் என்றும் அதனாலேயே அவர்களுக்கு நாட்டுக்கோட்டை செட்டியார் என்று பெயர் வந்தது என்றும் மேநாட்டு அறிஞர் ஒருவர் கூறுகின்றார். மேலும் இப்பகுதிகளில் உள்ள பிற ஊர்களின் கிராம கோயில்களில் விபூதி மரியாதை செய்யும் போது முதலில் சமஸ்தானம், அடுத்து நாட்டார், பின் நகரத்தார் என்னும் வரிசையில்தான் வழங்குவார்கள். ஆனால் இவ்வூரில் சமஸ்தானத்திற்கு அடுத்து நகரத்தாருக்கு விபூதி மரியாதை வழங்கப்பெறுகிறது. இவ்வூர் நகரத்தார் கொண்டிருந்த பழமையான தொடர்புக்கு இதுதான் சான்றாக இருக்கின்றது. எனவே நகரத்தார்கள் காலம் காலமாக வழிபட்டு வரும் குலதெய்வ கோயில்களுக்குள்ளான புனித பயணத்தை நான் இன்று இந்த கண்ணுடைய நாயகியை பரவி கூற விளைகின்றேன். இங்கிருந்து வலம் வருவது போன்ற எல்லா கோயில்களுக்கும் சென்று இறுதியில் வெற்றியூர் அன்னபூரணியை வழிபட்டோம் ஆனால் ஓம்கார வடிவத்தில் இந்த புனித பயணம் நிறைவுறும். மேலும் கண்ணு கண்ணுடைய நாயகியுடன் தொடர்புடைய குறிப்பு ஒன்றும் இங்கு நினைவு கூறத்தக்கது. இவ்வன்னை நாட்டரசன் கோட்டையில் கண்ணுடைய நாயகி, காளையார் கோயிலில் வாழ்மேல் நடந்தால், உருவாட்டியில் பெரிய நாயகி, மரவமங்கலத்தில் அரியநாச்சி, பனங்குடியில் பெரியாள், பாகனேரியில் புல்வநாயகி, வெற்றியூரில் அன்னபூரணி என்னும் பெயர்களில் கோயில் கொண்டிருக்கிறாள் என்று கூறுகிறார்கள். ஏழு தேவியரில் முதலா முதலாமானவரான கண்ணுடைய நாயகியை இப்பொழுது நாம் அறிந்து கொண்டு இருக்கின்றோம். நடுவில் ஓர் ஊரணியை வைத்து அதை சுற்றி கண்ணுடைய நாயகி கோயிலும் நகரத்தார்களின் மற்றும் இரு குல தெய்வ கோயில்களான பெரிய கருப்பண்ணசாமி கோயில், அங்காள பரமேஸ்வரி, குருநாதன் கோயில் ஆகியவையும் வேறு சில கோயில்களும் அமைந்துள்ளன. கண்ணுடைய நாயகி கோயில் வடக்கு பார்த்து உள்ளது. அதனால் இவ்வம்மைக்கு வடக்கு வாய் செல்லி என்றொரு பெயரும் உண்டாம். சிவகங்கை தேவஸ்தானத்தை சேர்ந்த இக்கோயிலின் நிர்வாக பொறுப்பை நகரத்தார்களே ஏற்று நடத்தி வருகின்றனர். நாட்டரசன் கோட்டை நகரத்தார் பெருமகனார் ஒருவர் இக்கோயிலின் கௌரவ கண்காணிப்பாளராக நியமிக்கப்பெற்று இங்கு வழக்கமாக வழி வழி வழியாக பணிபுரிந்து வருகின்றார். முழுவதும் கல் திருப்பணியான அழகிய பெரிய கோயிலின் எதிரில் சேங்கை என்னும் திருக்குளம் உள்ளது. சிவகங்கை என்னும் பெயர் இந்த சேங்கை என்பதில்தான் மருவி வந்திருக்க வேண்டும் என்றும் சிலர் கூறுகின்றனர். முதலில் பெரியதொரு மண்டபம். இந்த சொக்கட்டான்காய் சேரி மண்டபத்தை கடந்து உள்ளே செல்கிறோம். நூத்தி பத்து ஆண்டுகளுக்கு முன்னர் இக்கோயிலின் ராஜகோபுரத்துக்கும் இந்த மண்டபத்துக்கும் தச்சு செய்ய பெற்றதாகவும், இதற்கென நாட்டரசன் கோட்டையிலிருந்து இளையாற்றங்குடி கழனிவாசல் பிரிவினர் ஆஸ்தி வரி எழுதி அத்தொகையை ஒருவரிடம் ஒப்படைத்து நூத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்னர் மண்டபத்துக்கான முதற் கற்றூண் நாட்டப்பெற்றதாகவும் கூறப்படுகின்றது. கோயிலினுள் சென்றதும் வலப்புறம் வீரபத்திரர் சந்நிதியும் மூலவர் கருவறைக்கு முன்னர் கொடிமரமும் உள்ளன. கோயில் மரத்துக்கு, அதாவது தலமரம், கோயில் மரத்துக்கு கோமரம் என்னும் பெயரும் உண்டு. இது கொடிமரத்தையும் குறிக்கும். கோயில் மரத்தின் சின்னமாகவே கொடிமரம் ஏற்பட்டிருக்கலாம் என்றும் கூறுகின்றனர். திருவிழா காலங்களில் இக்கொடிமரத்தில் கொடியேற்றுவார்கள். அன்னையின் வாகனமான சிம் சிம்மத்தையும் பலிபீடத்தையும் கடந்து சென்றால் துவார சக்திகள் உள்ளனர். கருவறையில் மூலவர் கண்ணுடையம்மை எட்டு கரங்களுடன் வலக்காலை குத்திட்டு இடக்காலை அசுரன் மீது ஊன்றிய வண்ணம் அமர்ந்துள்ளார். கரங்களில் மூவிலை சூலம் உடுக்கை ஏந்தியிருக்கின்றார். தனு என்பவனின் புதல்வனான இரம்பன் ஓர் எருமை வழிபெற்ற அசுரன் மகிஷன். அவன் தேவர், மானுடர், தைத்தியர், அதாவது காசியபருக்கு திதி என்பவள் வழி பிறந்த மைந்தரும் திதி வயிற்றில் பிறந்த சிங்கிகை என்னும் மகள் வழி வந்தோரும் தைத்தியர் எனப் பெறுகின்றனர். மற்றும் எந்த ஓர் ஆண் மகனாலும் தனக்கு மரணம் வரக்கூடாது, ஒரு பெண்ணால் தான் தனக்கு மரணம் நேர வேண்டும் என்று பிரம்மதேவரிடம் வரம் பெற்று தேவர்களையும் ஏனையோரையும் துன்புறுத்தி வந்தான். சிவபெருமானின் திருவுளப்பாங்கின் வண்ணம் அவருடைய படைத்தல், காத்தல், அழித்தல் முதலான சக்திகளும் ஏனைய சக்திகளும் ஒருங்கே திரண்டு சர்வதேவதா சொரூபியான மகாசக்தி தோன்றினாள். அவள் சண்டிகையின் உருவம் கொண்டு சிங்க வாகனத்தில் சென்று தன் திரிசூலத்தால் மகிஷாசுரனின் மார்பில் குத்தி ஆயிரக்கணக்கான ஒளிக்கதிர்கள் வீசும் சக்கராயுதத்தால் அவன் சிரத்தை கொய்தாள். அப்போது தன்னை துதித்தோரிடம், உங்களால் எவற்றை சாதிக்க முடியாமல் உங்களுக்கு ஆபத்து உண்டாகுமோ அப்போதெல்லாம் என்னை நினையுங்கள், நான் உங்களை அந்த ஆபத்திலிருந்து காப்பாற்றுகிறேன் என்று வாக்கு கொடுத்தாள். அன்னை அந்த வாக்குறுதியை இன்றளவும் காப்பாற்றி தேவர்கள் மட்டுமின்றி மானிடரையும் நாட்டரசன் கோட்டை கண்ணாத்தாளாக இருந்து காத்து வருகிறாள். கலியுகத்தில் கண் போன்ற தெய்வமான கண்ணாத்தாளை தொழுது கொண்டு பிரகாரத்தில் வலம் வரும்போது பைரவர், அபிஷேக விநாயகர் ஆகியோரின் சந்நிதிகளையும் கண்டு வழிபடுகின்றோம். மேலும் மூலவர் விமானத்தில் மூன்று தங்க கலசங்கள் கம்பி வலை பாதுகாப்புடன் இருப்பதாக நாம் காண்கின்றோம். இத்திருக்கோயிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ஒரு முறையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ஒரு முறையுமாக இருமுறை குடமுழுக்கு நடைபெற்ற பின்னர் சரியாக பனிரெண்டு ஆண்டுகள் கழிந்த மறுநாள் கருவறை விமானத்தில் இருந்த தங்க கலசங்கள் திருட்டு போய்விட்டன என்றும் கூறுகின்றனர். ஒரு கலசம் முழுமையாகவும் மற்ற இரண்டில் தங்கத்தை சுரண்டியும் திருடர்கள் எடுத்துச் சென்று விட்டனராம். இது நடந்த சில நாட்களில் திருடர்கள் பிடிபட்டார்கள் என்பதும் நகரத்தார்களின் முயற்சியால் விமானத்தில் மீண்டும் தங்க கலசங்கள் பொருத்தப்பட்டன என்பதும் அன்னையின் திருவருளே ஆகும். கல்லல் இளையாற்றங்குடி கழனிவாசல் பிரிவினரும் நாச்சியாபுரம் நாட்டரசன்கோட்டை நகரத்தார்களும் இக்கோயிலை குலதெய்வமாக கொண்டு வழிபடுகின்றனர். கல்லல் நகரத்தார் குடும்பம் ஒன்றில் மூன்று தலைமுறைகளுக்கு முன்னர் ஆண் வாரிசு இல்லாமல் உடல் நலமும் குன்றியிருந்த நேரத்தில் அவர்கள் கண்ணாத்தாளை வேண்டிக் கொண்டதன் விளைவாக குடும்பத்தில் ஆண் குழந்தை பிறந்து நலமும் வளமும் பெற்று வாழ்ந்து வரலாயினர். அதற்கு நன்றி கடனாக அவர்கள் தங்க கிரீடம் செய்து அம்பாளுக்கு சாத்தினர். அந்த கிரீடம்தான் இப்போதும் தங்க அங்கி சாத்தும் போது அம்பாளுக்கு சாத்தப்பெறுகின்றது. மேலும் மண்டபம், தலவரிசை போன்ற பல திருப்பணிகளையும் நகரத்தார்கள் செய்துள்ளனர். இக்கோயிலுக்கு நகரத்தார்கள் செய்துள்ள திருப்பணிகளையும் சேவைகளையும் கோயில் அர்ச்சகர்களும் சிப்பந்திகளும் மனதார பாராட்டுகின்றனர். இங்கு நாள்தோறும் விழா பூசை, காலசந்தி, உச்சிக்காலம், சாயரட்சை, அர்த்தசாமம் என ஐந்து கால பூசைகள் நடைபெறுகின்றன. நண்பகல் பனிரெண்டு மணி வரையிலும் மாலை நான்கு மணி முதல் எட்டரை மணி வரையிலும் கோயில் திறந்திருக்கும். ஆடி மாதத்தில் முளைக்கொட்டு திருவிழா, புரட்டாசியில் நவராத்திரி திருவிழா, ஐப்பசி மாதம் கோலாட்ட திருவிழா, தை மாதத்தில் தைலக்காப்பு உற்சவம் என்பவை நடைபெற்றாலும் இங்கு நடைபெறும் விழாக்களில் சிறப்பானது வைகாசி விசாக திருவிழாதான். கொடியேற்றம் முதலியவற்றுடன் இவ்விழா பத்து நாட்களுக்கு நடைபெறும். எட்டாம் நாளன்று களியாட்ட கண்ணாத்தாளை நகரத்தார்களே அலங்கார மண்டபத்திற்கு தூக்கி வந்து பல வகையான அம்பாள் பல வகையாக அம்பாளை அலங்கரித்து நகரத்தார்களுக்கே உரிய கழுத்துரு அணிவித்து வெள்ளி ரதத்தில் வைத்து திருவீதி உலா வருவர். ஒன்பதாம் நாளன்று தேர் திருவிழா நடைபெறுகிறது.
நாட்டரசன் கோட்டை மற்றும் அதன் சுற்று வட்டாரத்தில் உள்ள நகரத்தார் வீடுகளில் நடைபெறும் திருமணங்களுக்கு அவர்கள் இக்கோயிலுக்கு சொல்லி அனுப்பி திருமணத்தன்று காலாஞ்சி மாலையுடன் அர்ச்சகர் சென்று மணமக்களை வாழ்த்தி வருவது உண்டு. நகரத்தார் குழந்தைகளுக்கு கண்ணப்பன், கண்ணாத்தாள், கண்ணம்மை என்று பெயரிடும் வழக்கம் இங்கு நிலவுகிறது. திருவிழா தேரோட்டத்தின் போது தை மாதத்தில் நடைபெறும் செவ்வாய் பொங்கல் அன்றும் நகரத்தார்கள் இங்கு குழந்தைகளுக்கு தொட்டில் கட்டுகின்றனர். உவச்சப்பட்டர்கள் இங்கு பல தலைமுறைகளாக அர்ச்சகர்களாக இருந்து வருகின்றனர். இம்மைக்கும் மறுமைக்கும் நன்மை பல நல்கும் கண்ணாத்தாளை புலவர் பலர் பாடியுள்ள பாடல்களில் சிலவற்றை பாடி துதிப்போம். பரவும் சொல்மாலை. சார்ந்தவளே சிவன் பங்காய் இடப்புறம் தங்கி அன்பு கூர்ந்தவளே வெளிகொண்டவளே மதி கொண்ட மட்டும் சேர்ந்தவளே நிலை நின்றவளே நின்று ஒன்றில் மனம் தேர்ந்தவளே அருட்கண் ஆயிரம் பெற்ற சின்மயமே. கண்ணுடையம்மன் வாலை அந்தாதி என்ற நூலில் கண்ணானந்த சுவாமிகள் அருளியது. திருமாது அணிசெய பாமகள் மேவ தினம் தினமும் அரு மாதவரும் மிகு யோகு செய்திட அம் குணக்கின் வரும் ஆதவன் கண்டு பங்கயம் பூப்ப வளர்பனசை பெரு மாதர் ஆர்ந்த கண்ணானந்தி பொற்பதம் போற்றுவனே. கண்ணுடையம்மை மாலை என்ற நூலில் ஐயா கருப்பஞ்செட்டி அவர்கள் அருளியது. பூம்புகார் பதிவாழ்ந்த பொற்பின் மிக்கார் பொன்மகடம் பாண்டியர்க்கும் புனைந்த செல்வர் தேம்பி வருவோர்க்கெல்லாம் அள்ளி அள்ளி செம்பொன்னை வழங்குகின்ற சீர்த்தியாளர் பாம்பணியும் சிவனை அலால் மற்றோர் தெய்வம் பணியாதார் தவளமலர் பயிலும் மார்பர் காம்பீர தென்பனசை மேவி வாழும் கண்ணுடைய நாயகியே காத்து அருள்வாயே. நாட்டரசன் கோட்டை கண்ணுடைய நாயகி பதிகம் என்ற நூலிலிருந்து சிவஸ்ரீ தத்புருஷ தேசிகர் அருளியது. நாமும் இன்று இந்த கண்ணுடைய நாயகியின் நன்றாக வழிபட்டு அருள் பெறுவோமாக. நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.